Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், வசூலில் பின்னி எடுத்த ரஜினியின் 21 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரஜினி நடித்த பல படங்கள் 100 நாட்களுக்கு மேலே ஓடி இருக்கின்றன. ஆனால் வசூலில் பின்னி எடுத்த படங்கள் என்றால் அதற்கு ஒரு ஸ்பெஷல் இருக்கிறது. இப்பொழுது அப்படிப்பட்ட ரஜினி படங்களைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரஜினி 1978இல் பைரவி படத்தின் மூலம்தான் கதாநாயகனாக நடித்தார். அதற்கு பிறகு ரஜினி ஹீரோவாக நடித்த படங்களிலிருந்து இப்பொழுது பார்ப்போம். 1978இல் முள்ளும் மலரும் 150 நாட்களுக்கு மேல் ஓடி நல்ல வசூலை பெற்றது. 1978இல் பிரியா நன்றாக வசூல் பெற்ற படம், வெள்ளி விழா ஓடியது. அடுத்து 1980இல் பில்லா வசூலில் வெற்றி கொடி நாட்டிய படம். 1980இல் முரட்டுக்காளை வசூலில் பின்னி எடுத்த படம். 1982இல் மூன்று முகம் 150 நாட்கள் ஓடி வசூலில் சூப்பராக ஓடிய படம். 1983இல் தங்கமகன் 200 நாட்களுக்கு மேல் ஓடி சூப்பர் வசூல் பெற்ற படம். 1984இல் நல்லவனுக்கு நல்லவன் வெள்ளி விழா ஓடி வசூலில் பின்னி எடுத்த படம். 1985இல் படிக்காதவன் வெள்ளி விழா ஓடி சூப்பர் வசூல் பெற்ற படம். 1987இல் மனிதன் வெள்ளி விழா ஓடி சூப்பர் வசூல் பெற்ற படம். 1989இல் ராஜாதி ராஜா வெள்ளி விழா ஓடி வசூலில் சாதனை செய்த படம். 1990இல் பணக்காரன் வெள்ளி விழா ஓடி வசூலில் சாதனை செய்த படம். 1991இல் தளபதி நல்ல வசூல் பெற்ற படம். 1992இல் மன்னன் வெள்ளி விழா ஓடி சூப்பர் வசூல் பெற்ற படம். 1992இல் அண்ணாமலை மிகவும் சூப்பராக ஓடி வசூலில் பின்னிய படம். 1995இல் பாஷா மிகவும் வெற்றி பெற்று வசூலில் பின்னி எடுத்த படம். 1995இல் முத்து நல்ல வெற்றி பெற்று வசூல் பெற்ற படம். 1999இல் படையப்பா மிக பெரும் வெற்றி பெற்ற படம், வெள்ளி விழா ஓடிய படம். 2005இல் சந்திரமுகி மிக பெரும் வெற்றி பெற்று வசூல் சாதனை செய்த படம். 2007இல் சிவாஜி மிக பெரும் வெற்றி பெற்ற படம். 2010இல் எந்திரன் நல்ல வசூல் பெற்ற படம். 2023இல் ஜெயிலர் நல்ல வசூல் பெற்ற படம். இந்த 21 படங்களும் ரஜினி நடித்து வசூலில் பின்னி எடுத்த படங்களாகும். அதற்காக மற்ற படங்களெல்லாம் வசூல் இல்லை என்று அர்த்தமல்ல. இந்த படங்களுக்கு பிறகுதான் மற்ற படங்கள். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.